அது போக கவர்ச்சிக்குள்ள மட்டுமே அவங்கள கட்டணம் கட்டிட முடியாது. தியாகராஜன் ஜோடியா பாரதி ராஜா இயக்கத்துல அலைகள் ஓய்வதில்லை, நீங்கள் கேட்டவை, அடியை மனம் நில்லுனா நிக்காதடி பாடல், பிரபு ஜோடியாக கோழி கூவுது படங்கள்ல எல்லாம் இணை கதாநாயகியா நடிச்சு படம் முழுக்க அருமையான நடிப்பை வந்து கொடுத்துருப்பாங்க சில்க். கதாநாயகிகளே கவர்ச்சி நடனங்களையும் கையில் எடுத்ததால வாய்ப்புகள் சில்குக்கு குறைஞ்சாலும் கூட பார்த்தீங்கன்னா சில்குடைய அந்த கிரேஸ் இருக்கு இல்லையா, அது ஒருபோதும் குறைஞ்சதே இல்லையா. என்னதான் பல முன்னணி கதாநாயகிகள் அந்த காலகட்டத்தில் உருவானாலும் கூட சில்க் இருக்காங்களா இந்த படத்தில், சில்க் இந்த ஹீரோ கூட நடிச்சிருக்காங்களா, இந்த படத்தில் சில்குடைய பாட்டு வருமா, சில்க் டான்ஸ் ஆடுவாங்களா அப்படின்னு கேட்டு ரசிகர்கள் அந்த சீடியை வாங்கிட்டு போகிற அளவுக்கு தான் இருந்துச்சா அன்றைய காலகட்டம். அப்புறம் 1990களுக்கு பிறகும் கூட அவருடைய கொடி மட்டும்தான் அங்கே பறந்துச்சான். பாக்யராஜ் ஜோடியாக அவசர போலீஸ் 100, அப்புறம் பாண்டியராஜனின் பாட்டி சொல்லை தட்டாதே, பிரபுவின் பாண்டித்துரை போன்ற படங்கள்ல எல்லாம் சேலை கெட்டப்பிலும் கூட ரசிகர்களை கவர முடியுண்டா அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க சில்க்.